மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் வந்து பதினோராவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். நீங்கள் வந்து இந்த விடைகள் வந்து நான் விளங்கப்படுத்தி போடுறபடியே இது எந்த விடைகள், நானா செய்து எடுத்த விடைகள் தான். இது எந்த நேரத்திலையும் மாற வாய்ப்பு இருக்கு. ஸ்கீம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. அதை விட நாற்பது நாளுக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட்ஸும் வந்துடும். ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த விடைகள் மாறலாம். ஏதாவது டவுட்டுகள், கேள்விகள் ஏதாவது தவறா தெரிஞ்சா உங்களுக்கு ஏன் இந்த விட வரக்கூடாது, இப்படி வரலாம் தானே என்று நீங்க கேட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல நீங்க போட்டுக்கொள்ளுங்க. நான் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணி கொள்ளுவேன். சரிதானே? ஏனெண்டா விடைகள் மாறுறதுக்கு நூறு சத நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. சரிதானே? நான் எந்த விடைகளை தான் போடுறேன், அதான் விளங்கப்படுத்தி போடுறேன். சும்மா தனியாக விடையை தந்தா நீங்க நிறைய பேருக்கு நிறைய கேள்வி வரும், ஏன் அந்த விட வரக்கூடாது, இந்த விட வரக்கூடாது. நான் விளக்கத்தோட தாரபடியா நீங்க கொஞ்சம் உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. சரிதானே? ஆகவே விடைகள் மாற வாய்ப்பு உள்ளது, அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. சரிதானே? நான் விளங்கப்படுத்தி விடையேன் தாரேன். பின்வரும் சதுர கோட்டுத்தாளையும் ஏபிசி ஆகிய உருக்களையும் பார்க்கட்டாம். ஓ, இதுல ஒரு சதுர கோட்டுத்தாள் தந்திருக்கிறாங்க. ஏபிசி என்று மூன்று உருவம் தந்திருக்கு. அந்த சதுர கோட்டுத்தாளை வெவ்வேறு விதமாக பயன்படுத்தி, ஓ நீங்க இதுல பாருங்கோ, இதுல வந்து இந்த சதுர கோட்டுத்தாள்ல எல்லாம் நேர்கோடுகளாகவே இருக்கு. ஆகவே இந்த நேர்கோடுகளை வச்சு பயன்படுத்தி ஆக்கக்கூடிய உருக்கள் ஏயும் பியும். சரிதானே? சி வந்து வளைவான கோடுகளா இருக்குது. ஆகவே அந்த விட வந்து பொருத்தமற்றது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே ஏயும் பியும் ஆகிய இரு உருக்களை மாத்திரம் வரையலாம். இந்த விட தான் நான் கொடுக்கிறேன். சரிதானே? சில வேற வெளி விடைகள் போட்டிருக்கிறாங்க, சிஏயும் கொடுத்திருக்கிறாங்க. சரிதானே? ஏபிசி ஆகிய மூன்று உருக்களையும் வரையலாம் என்று கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதை எந்த விதத்துல பொருந்துமன்றது விளங்கையில. சரிதானே? நான் பார்த்தது வந்து இதுல நேர்கோடுகள் இருக்குது. ஆகவே நேர்கோடுகளை வைச்சு இந்த ஏயும் பியையும் வரைஞ்சு கொள்ளலாம். சரி, சரிதானே? அடுத்த கேள்விக்கு போவோம். இந்த கேள்வியை பார்ப்போம். இது இலகுவான கேள்வி. பாத்திமா, மிசேல், கவிஷ, ராமன் ஆகியோர் நான்கு பிள்ளைகளாம். மிசேல் பாத்திமாவிலும் மூத்தவர். அப்ப நான் மிசேல மேல போட போறேன், பாத்திமாவை கீழே போட போறேன். ஏன்? மிசேல் பாத்திமாவிலும் மூத்தவராம். சரி, போட்டாச்சு. கவிசவிலும் இளையவர். மிசேல் வந்து கவிசவிலும் இளையவர். கவிச வந்து மிசேலை விட பெரியாள். மிசேல் கவிசவிலும் இளைஞவர் இளையவர். ராமன் மிசேலிலும் இளையவரும், மிசேலை விட இளையவராம் சின்ன பொடியன், பாத்திமாவிலும் மூத்தவர். அப்ப மிசேலுக்கும் பாத்திமாவுக்கும் இடையில ராமன் வருவார். சரிதானே? சரி.
இதற்கேற்ப மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையையும் முறையே யாவர்? யார்? கவிசவும் பாத்திமாவும். கடைசியிலையும் முன்னுக்கும் இருக்கிறார்கள் தான், இளையவரும் மூத்தவரும். சரிதானே? இது இலகுவான கேள்வி. வடிவா ஒழுங்கா எழுதினீங்கள் என்றாலே உங்களுக்கு விட வந்திருக்கு. சுகமான கேள்வி, எல்லாருக்கும் சரி எடுத்திருப்பீங்க. சரிதானே? அடுத்ததை பார்ப்போம். முந்தைய நாளுக்கு முந்திய நாள் வெள்ளிக்கிழமை. அப்ப நான் எழுத போறேன் பாருங்க. இன்று, இன்றைக்கு, நேற்று, நேற்று சரியோ, நேற்று, முந்த நாள், நேற்றைக்கு முதல் தான் முந்த நாள், முந்த நாளுக்கு முந்திய நாளா? அப்ப முந்த நாளுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளி என்றே போடுறேன். சரியோ? இப்ப கேட்டது நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள். அப்ப நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் பார்ப்போம். முதல்ல இன்றைக்கு என்னன்னு கண்டுபிடிப்போம். இன்று, நேற்று, முந்த நாள், முந்த நாளுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமையா? சரியோ? வெள்ளி என்றா முந்த நாள் என்ன கிழமை? சனி. சரிதானே? சனிக்கிழமை. அப்ப நேற்று என்ன கிழமை? ஞாயிறு. நேற்று ஞாயிறு. இன்று திங்கள். இன்று திங்கள். சரி, அப்ப நாளைக்கு செவ்வாய். நாளை மறுதினம் புதன். நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் புதனுக்கு அடுத்த நாள் வியாழன். ஆகவே சரியான விடை வியாழக்கிழமை. சரியோ மாணவர்களே? இப்படித்தான் இது செய்கிறது. ஒழுங்கா எழுதுனீங்கன்னா இலகுவா விட வரும். கணக்க யோசிக்க தேவையில்லை. செய்ய வழி அதுதான். சரி, பார்ப்போம். அஞ்சு ஒத்த இயந்திரங்கள் அஞ்சு நிமிடங்களில் அஞ்சு பொம்மைகளை உற்பத்தி செய்யலாம். இதே மாதிரி கேள்வி நிறைய செய்து விடப்பட்டிருக்கு. எல்லாரும் சரி எடுத்திருப்பீங்க. அதற்கேற்ப அத்தகைய நூறு இயந்திரங்கள் நூறு பொம்மைகளை உற்பத்தி செய்வதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? ஓ, நீங்க பாருங்க, அஞ்சு இயந்திரம் அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு பொம்மையா. அப்போ ஒரு இயந்திரம் அஞ்சு நிமிஷத்துல ஒரு பொம்மையை உற்பத்தி செய்யுது. முழங்குதா எல்லாருக்கும்? ஒரு இயந்திரம் அஞ்சு நிமிஷத்துலதான் ஒரு பொம்மையை உற்பத்தி செய்யுது. அஞ்சு இயந்திரங்கள் அஞ்சு நிமிடங்களில் அஞ்சு பொம்மையை உற்பத்தி செய்தான். அப்ப நூறு இயந்திரம் நூறு பொம்மையை உற்பத்தி செய்ய எடுக்கும் நேரம் எவ்வளவு? அஞ்சு நிமிஷம். ஏன் ஒரு பொம்மையை உற்பத்தி செய்ய அஞ்சு நிமிஷம் என்றா, ஒரு மிஷின் வந்து ஒரு பொம்மையை உற்பத்தி செய்ய அஞ்சு நிமிஷம் வேலை செய்தான். அப்ப நூறு மிஷினும் சேர்ந்து நூறு பொம்மையை உற்பத்தி செய்ய எத்தனை நிமிஷம் வேலை செய்யும்? அஞ்சு நிமிஷம் தான் எடுக்கும். அதே அஞ்சு நிமிஷத்துல ஒவ்வொரு ஒரு பொம்மையா நூறு மிஷினும் தந்தா நூறு பொம்மை. விளங்குதா? இது கொஞ்சம் பொதுவான சாதாரண கேள்வி. சரி, பதினஞ்சாவது கேள்விக்கு போவோமா?
கீதா இருபது ரூபாய்க்கு சில பழைய முத்திரைகளை வாங்கி அதே நாளில் அம்முத்திரைகளை ராணிக்கு நாற்பது ரூபாய்க்கு விட்டாளாம். இப்ப இருபது ரூபாய்க்கு வாங்கியாம், இருபது ரூபாய்க்கு சில முத்திரைகளை வாங்கி ராணிக்கு நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாவாம். அப்ப லாபம் எவ்வளவு? நாற்பதுல இருந்து இருபது போனா இருபது ரூபா லாபம். சரி, இந்த கொடுக்கல் வாங்கல் முடிஞ்சிட்டுது. சரியோ? இது ஒரு கணக்கு. நிப்பாட்டுங்கோ, இதோட நிப்பாட்டுங்கோ. இருபது ரூபா லாபம் வந்துட்டு. சரி, இருக்கட்டும். அடுத்த நாள் ராணியிடமிருந்து கீதா அம்முத்திரைகள் அனைத்தையும் அறுபது ரூபாய்க்கு திரும்ப வாங்குறாளாம். அறுபது ரூபாய்க்கு வாங்குறாளாம். சரியோ? வாங்கிட்டு அதன் பின்னர் கீதா அம்முத்திரைகளை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாளாம். அப்ப அறுபதுல ஐம்பது போனா பத்து ரூபா. பத்து ரூபா அவளுக்கு நட்டம். ஏன்? அறுபது ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாள். அப்ப பத்து ரூபா நட்டம். சரியோ? முதல் இருபது ரூபா லாபம் எடுத்தவள், இருபது ரூபா லாபம் எடுத்தவள் பத்து ரூபா நட்டம் போட்டுது மற்றதுல. மொத்தமா பாத்தீங்களா, இருபது ரூபா லாபத்தில இருந்து பத்து ரூபா நட்டத்தை கழிச்சா பத்து ரூபா லாபம். கீதாக்கு பத்து ரூபா லாபம் தான் வரும். சரியா? ஆகவே இக்கொடுக்கல் வாங்கலில் கீதாவிற்கு லாபம் ஏற்படுகின்றது. இதுல ஒன்றும் குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம். அறுபது ரூபாய்க்கு நீங்க திரும்ப வாங்கிக்கல, முதல் அந்த கணக்குக்குள்ள கொண்டு போகக்கூடாது. இருபது ரூபாய்க்கு வாங்கி நாற்பது ரூபாய்க்கு வித்தால் அந்த கணக்கு வேற, அதை வேறையா வச்சிருக்கணும். அதுக்குள்ள இதை கொண்டு போனீங்களோ அது பிழைச்சிரும். அறுபது ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது தான் இங்கே ஒரு கணக்கு. நான் இருபது ரூபாய்க்கு வாங்கி நாற்பது ரூபாய்க்கு விற்கிறது மற்றது. சரிதானே? ரெண்டையும் ஜாயின் பண்ணக்கூடாது. கடைசியில தான் லாபம் நட்டம் மொத்தமா பார்க்கணும். சரியா? சரி, நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, அது நாற்பது ரூபாய்க்கு வித்துட்டு திருப்பி இருபது ரூபாய்க்கு வாங்கினா வாக்கு நாற்பது ரூபா நட்டம் மட்டும் யோசிச்சிருப்பீங்க. இல்ல, பிறகு அவள் அதை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாள், அதையும் கணக்கில் எடுக்கணும். அப்படி தனித்தனி எடுத்து செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு லாபம் பத்து ரூபா வரும். சரிதானே? அப்ப இந்த இடத்துல கணக்கை தனியா வச்சு செய்தீங்கன்னா தான் லாப நட்ட கணக்கை வந்தா ஒரு கொடுக்கல் வாங்கல நீங்க தனித்தனியா வச்சு செய்யக்க உங்களுக்கு லாப நட்டம் புரியும்ப புரியும்ப வரும். கடைசியில மொத்த லாப நட்டம் பார்க்கலாம். சரியா? பதினாறாவது கேள்வியை பார்ப்போம். தினமும் விடியற்காலத்தில் வானிலை முன்னறிவித்தலுக்கு செவிமடுக்கும் திரு சிறிபால மழை பெய்யும் நாட்களில் மாத்திரம் தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்வாராம். அவன் மழை பெஞ்சா மாத்திரம்தான் மட்டும் மாத்திரம்தான் மோட்டார் காரில் அலுவலகம் செல்வாராம். அவர் மழை பெய்யும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் தனது குடையையும் எடுத்துக்கொண்டு செல்வாராம். அப்ப மழை பெஞ்சா கட்டாயம் குடையை எடுத்துக்கொண்டு போவார். சரிதானே? அதே நேரம் மழை பெஞ்சா மட்டும்தான் மோட்டார் கார்லையும் போவார். அதற்கேற்ப பின்வரும் எக்கூற்று சரியானது. திரு சிறிபால குடையை எடுத்துக்கொண்டு அலுவலகத்துக்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் தனது மோட்டார் காரில் செல்கிறார். இல்ல, குடையை எடுத்துக்கொண்டு அலுவலகத்துக்கு ஒவ்வொரு நாளும் மோட்டார் கார்ல போறார்? இல்ல, மழை பெய்யும் நாட்களில் மாத்திரம். இங்க சொல்லியிருக்கு பாருங்க. ரெண்டாவது விட திரு ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் சில நாட்களில் குடையை எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. சில நாட்களில் குடையை எடுத்துக்கொண்டு செல்வதில்லையாம். ஆனா தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் சில நாட்களில் குடையை எடுத்துக்கொண்டு செல்வதில்லை என்று போட்டிருக்கு. ஆகவே இந்த கூற்றுப்புல ஏன் அவர் மழை பெஞ்சா மட்டும்தான் மோட்டார் கார்ல போவார், அதே நேரம் மழை பெஞ்சா தான் குடையையும் எடுத்துக்கொண்டு போவார். திரு ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் குடையை எடுத்துக்கொண்டு செல்கிறார். ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் குடையை எடுத்துக்கொண்டு செல்றாரோ? மோட்டார் கார்ல போற அந்த நாள் தானே அவர் குடையை எடுத்துக்கொண்டு போவார். ஆகவே இந்த கேள்விக்கு சரியான விடை மூன்றாவது. சரியா? வடிவா யோசிச்சு பார்க்கணும். ஏன் அவர் மோட்டார் கார்ல மழை பெஞ்சா மட்டும்தான் போவார், அதே நேரம் மழை பெஞ்சா தான் மழை பெய்யும் ஒவ்வொரு நாளும் தான் குடையை எடுத்துக்கொண்டு போவார். அப்ப மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் குடையை எடுத்துக்கொண்டு போவார். அது உண்மைதானே? எப்ப கார்ல போறாரோ அந்த குடையை எடுத்துக்கொண்டு போவார் தானே. சரி சரி பதினேழாவதை பார்ப்போம். இந்த கேள்வி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி, நீங்க கட்டாயம் யோசிக்கணும். இருபது சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு போத்தலில் எட்டு சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் இருக்காம். சரிதானே? இந்நீரின் அளவானது போத்தல் கொள்ளும் நீரின் மொத்த அளவில அரைவாசியாம். சரியோ? இப்ப அரைவாசிக்கு தண்ணி நிக்குதான். போத்தலின் மொத்த அளவின் அரைவாசிக்கு தண்ணி நிக்குது. ஆனா இருபது சென்டிமீட்டர்னா பத்து சென்டிமீட்டருக்கு தண்ணி நிக்குது இல்ல. அப்ப நீங்க இதுல இருந்து விளங்கணும், ஒரு நாளும் அந்த போத்தலின் கொள்ளளவின் அரைவாசி நிற்கும் போது போத்தலின் உயரத்தின் அரைவாசி நிக்கவே நிக்காது, வாய்ப்பு இல்ல. போத்தல் இருபது சென்டிமீட்டர், தண்ணியை ஊத்தி பாருங்க, பத்து சென்டிமீட்டருக்கு தண்ணி நிக்குமா? இல்ல, நிக்கவே நிக்காது. சரிதானே? சரி. நீர் வெளியே செல்லாதவாறு மூடியை மூடி போத்தலை கவிழ்க்கும் போது நீர் மட்டத்தின் உயரம் சென்டிமீட்டரில் யாது? அப்ப நீங்க போத்தலை மூடி கவிழ்த்தா போத்தல் வந்து மேல ஒடுங்கின பகுதி, கீழே தான் பெரிய பகுதி. சரிதானே? சரி, நான் இதுல உங்களுக்கு ரஃபா கீறி காட்டுறேன். மேல ஒடுங்கின பகுதி, கீழே அகன்ற பகுதி. அப்ப நீங்க கவிட்டா கீழே எட்டு சென்டிமீட்டர் நின்றா திருப்பி கவுக்க எட்டு சென்டிமீட்டர் நிக்குமா? இல்ல. ஏன்? மேல ஒடுங்கின பகுதி இருக்குது. இப்ப தண்ணி வந்து எட்டை விட கூட தான் நிற்கும். ஒடுங்கின பகுதிக்குள்ள கொஞ்சம் தண்ணி போனா எட்டை விட கூடத்தான் நிக்க போகுது. சரிதானே? சரி. ஆனா கடைசி வந்தும் பத்து சென்டிமீட்டர் நிக்காது. இப்பதானே சொன்னான், அரைவாசிக்கு தண்ணி நின்றா இருபது சென்டிமீட்டர் போத்தில் என்றால் பத்து சென்டிமீட்டருக்கு கடைசி வந்து தண்ணி நிக்காது. ஏன்? போத்தில் சமச்சீரானதா? போத்தல் சமச்சீரான உருவமா? சமச்சீரா இருந்தா தான் பத்து சென்டிமீட்டருக்கு நிற்கும். ஒரு கன உருவண்டா அதுல அரைவாசி வந்து பத்து சென்டிமீட்டருக்கு நிற்கும். ஆனா போத்தில் அப்படி இல்லையே. போத்தில் வந்து ஒரு ஒழுங்கற்ற வடிவம், மேல ஒடுங்கி கீழாகண்டு இருக்கு. அப்ப பத்து சென்டிமீட்டர் விடையும் பெறாது. ஆகவே நீர்மட்டத்தின் உயரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். இதைத்தான் நீங்க போடணும். சரியா? நிறைய பேர் பத்து போட்டிருப்பீங்கன்றது தெரியும். நிறைய கூட பேர் பத்து தான் போட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த சரி அரைவாசிக்கு நிக்காதுன்றது நீங்க உங்களுக்கு அந்த நேரம் யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஒருத்தருமே யோசிச்சிருக்க மாட்டீங்க. நிறைய பேர் முதலாந்திரம் யோசிக்க பிள்ளையான விடைய கேறி இருப்பீங்க. நீங்க திருப்பி இன்னொரு காதில் யோசிச்சு பார்த்தா தான் பல கேள்விகளுக்கு மாணவர்களே நீங்க ரெண்டு தரம் யோசிக்க வேண்டி இருக்கு. இந்த இந்த பேப்பரை பொறுத்த வரையில யோசிச்சா தான் உங்களுக்கு சரியான விட ரெண்டாவது வரும். முதலாந்திரம் யோசிச்சு போட்டார்கள் எல்லாருக்கும் கூடுதலா பிள்ளைய தான் வர வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு வந்து நூறு சதவீதம் பிள்ளை வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நானே இதுல ரெண்டு மூன்று கேள்விகளுக்கு முதலாம் தரம் யோசிக்கும் போது பிழையான விடைகள் வர வாய்ப்பு இருந்தது. ரெண்டாம் தரம் நிறைய நேரம் யோசிச்ச பிறகுதான் எனக்கே அந்த சில சொல்லுகள் அதுல ஐடியாக்கள் பிடிபட்டது. அப்ப உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கொஞ்சம் கஷ்டம் இல்லை, சரியான கஷ்டமா இருந்திருக்கு. சரிதானே? சரி. ஒரு குறித்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள் வரும் நாட்களின் எண்களின் கூட்டுத்தொகைக்கு கிடைக்கத்தக்க பெரிய வருமானம் ஜாது. அப்ப நீங்க பார்க்கணும், பெரிய வருமானம்னு சொல்லியாச்சு, மா ஒரு மா குறித்த மாதம் மட்டும் சொல்லியாச்சு. அப்ப எல்லா மாதத்திலையும் கடைசி நாள் என்ன, எத்தனாம் தேதி? பெரிய தேதி எது? கடைசி நாள் பெரிய தேதியா வார தேதி என்ன? முப்பத்தொண்டு. அப்ப இது வந்தாதான் கூட்டுத்தொகையும் அதிகமா வரும். சரியோ? சரி. அப்ப இனி நாங்கள் பார்க்க போறோம். இப்ப முப்பத்தொராம் தேதி ஞாயிறுண்டா அந்த மாதத்துல மிச்ச ஞாயிறு எல்லாத்தையும் காணுவோம். ஏழு ஏழா கழிப்போம். இருபத்தி நாலு ஞாயிறு, இருபத்தி நாலுல ஏழு போனா பதினேழு ஞாயிறு, பத்து ஞாயிறு, பத்து ஞாயிறு, மூன்று ஞாயிறு. இவ்வளத்தையும் கூட்டி விடுவோம். என்ன வருதுன்னு பார்ப்போம். ஒன்று நாலும் அஞ்சு, அஞ்சு மேலும் பன்னெண்டு, பன்னெண்டு மூன்றும் பதினஞ்சு, அஞ்சு வரணும். விடையில அஞ்சு இருக்கா? ஓ, எண்பத்தஞ்சு. அதுதான் விடை.
சரியான விட அதுதான். நீங்க குறித்த மாதம் அண்டைகளே நீங்க யோசிச்சிருக்கணும். முப்பத்தொன்று தான் எடுக்கணும். ஏன் கேட்டது பெரிய வருமானம், முப்பத்தொன்று எடுத்தா தான் பெரிய வருமானம் வரும். சரியா? சரி, பத்தொன்பதாவது பார்ப்போம். ஒரு பிள்ளை தனது தாயாரிடம் பின்வருமாறு கேட்கின்றது. எனக்கு ஒன்றும் தெரியாமல் இருப்பது நான் கண் தெரியாத சிறிய பையனாக இருப்பதாலாம். அப்ப அந்த படியன் சொல்றான், எனக்கு ஒன்றும் தெரியாம இருக்கிறது எனக்கு கண் தெரியாத என்றபடியாத்தான் என்று ஆக்கள் சொல்லினான். அதுதான் அவன் சொல்றான், எனக்கு ஒன்றும் தெரியாமல் இருப்பது நான் கண் தெரியாத சிறு பையனாக இருப்பதாலாம். பெரியவனாகும் போது எனக்கு தெரிய வருமா என அவன் கேட்கிறானா. இப்பிள்ளை கேட்கின்றவாறு அவனுக்கு ஏன் தெரிவதில்லை? இந்த கேள்விக்கு நான் கொடுத்த விட குருடாக இருப்பதினால். ஏன் சொல்லுங்க பாப்போம். நீங்க சிறியவனாக இருப்பதுன்னு போட்டா அந்த படியன் வந்து அப்படியா கேட்கிறான்? குருடா இருப்பதுன்னு இதுல சொல்லி இருக்க தேவையில்லை. அப்ப ஏன் இந்த கண் தெரியாத விஷயம் வந்து சொன்னவங்க கண் தெரியாத சிறு பையனாக இருப்பதாலாம் என்றேன் சொல்லுவாங்க. இப்ப நோமலா கேட்டா எனக்கு ஒன்றும் தெரியாமல் இருப்பது நான் சிறுவனாக இருப்பதாலா அப்படி கேட்டா இந்த இதுக்கு சிறியவனாக இருப்பதனால தான் விட. இதுல சொல்லி கிடக்கு. நீங்க நினைக்கலாம் அவனுக்கு பெரியவனாகும் போது தெரிய வருமாண்டோ, சில பொது விடயங்கள் அவனுக்கு தெரிய வரலாம்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இதுல அவங்க முக்கியமா அவங்க கேட்டது வந்து கண் தெரியாத சிறு பையனாக இருப்பதாலாம் என்றதான் அங்க மிக முக்கியமான பாயிண்ட். குருடனாக இருப்பதனால் தான் சரியானது. சில பேர் யோசிக்கலாம் சின்னல்ல கண் தெரியாது, வளர்ந்த பிறகு கண் தெரியலாம். அது எப்படி? அது ஒரு நடக்க வாய்ப்பில்லாத ஒரு விடயம் தானே. நிறைய பேர் இதுல குழம்பி இருப்பீங்க. நான் இந்த கேள்விக்கு கொடுக்குற விட முதலாவது நீங்க மூன்றாவது நிறைய பேர் போட்டிருப்பீங்க ஸ்கீம் வரணும். ஆகவே நான் இந்த கேள்விக்கான விடையை உறுதிப்படுத்தல, எந்த கருத்தை தான் நான் தெரிவிக்கிறேன். இந்த கண் தெரியாத சிறு பையன் என்று ஏன் சொன்னவங்கள் அதை வச்சுதான் நான் விடை எடுத்தேன். ஆனா சரிதானே, இதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. நான் இந்த நோ சரியா உறுதி இல்லாம சொன்ன விடைகளை நோட் பண்ணி வையுங்கோ, பிறகு ஸ்கீம் வந்தோடனே பாருங்க. சரிதானே? சரி, அந்த அளவுக்கு கேள்விகள் டைட்டாகவும் கொஞ்சம் குழப்பமாகவும் இருக்குது. ஆகவே தெரியும் தானே. அடுத்த கேள்விக்கு போவோம். ஒரு கிராமத்தின் பரம்படி கிளைப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. அதனை பற்றிய கூற்றுகளிடையே தவறான கூற்று யாது? ஓ, தவறான கூற்று கேட்டு கிடக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கூட்டை வாசிச்சு தான் நாங்க தவறான கூற்று கண்டுபிடிக்கலாம். படத்தை வச்சு ஒன்றும் செய்யலாம். அப்ப கூட்டை வாசிப்போம். மருந்தகத்திலும் பார்க்க உயர்ந்த இடத்தில் கோயில் உள்ளது. ஓ, மருந்தகம் இங்கே இருக்கு, கோயில் மேலே இருக்கு. சரி. மைதானத்துக்கு வடக்கே குளம் இருப்பின் பாடசாலைக்கு மேற்கே
குருடாக இருப்பதால போட்ட நீ.
மைதானத்துக்கு வடக்கே குளம் இருப்பின் பாடசாலைக்கு மேற்கே மருந்தகம் உள்ளது. சரியோ? ஓ, அப்ப மைதானத்துக்கு வடக்கேயா? மைதானத்துக்கு இது வடக்கண்டா, இங்க பாருங்க, மைதானத்துக்கு வடக்கே குளம் இருக்கா? ஓ, குளம் மேலே இருக்கு. இது கிழக்கு, கீழே தெற்கு, இங்கால மேற்கு, மேற்கே மருந்தகம் இருக்கு. அதுவும் சரி. மூன்றாவது, அஞ்சல் அலுவலகத்திலிருந்து கோயிலுக்கு செல்லும் போது குளக்கட்டின் மீதே செல்ல வேண்டும். ஓ, அஞ்சல் அலுவலகத்திலிருந்து கோயிலுக்கு செல்லும் போது குளக்கட்டின் மீது தான் செல்லணும். இல்ல, குளக்கட்டை பாவிக்காம இந்த வழியால செல்லலாம். பாருங்க, இப்படி போகலாம். ஆகவே தவறான கூற்று கேட்டது மூன்றாவது தான் சரி. கட்டாயம் குளக்கட்டால ஏறிய போகணும் இல்ல, அஞ்சல் அலுவலகம் போய் இந்த வீதியால இதால போய் பாடசாலை போய் பிறகு கோயிலுக்கு போகலாம். சரியோ? ஆகவே மூன்றாவது விட சரியானது. சரி மாணவர்களே, இருபது கேள்விக்கான விடைகள் தரப்பட்டிருக்கு. எந்த நேரமும் விடைகள் மாறலாம். ஸ்கீம் வரும் இன்னும் கொஞ்ச நாள்ல. ஆகவே கவனத்தில் எடுத்து வச்சு கொள்ளுங்கோ. நான் சொன்னதுகள்லாம் விடை என்று உறுதிப்படுத்த முடியாது. நான் விளக்கத்தோடு தந்தபடியா சில கேள்விகளை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். சரிதானே? தொடர்ச்சியாக மிச்ச கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொண்டே இருக்குது. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது நோட்டிஃபிகேஷனை எல்லா நோட்டிஃபிகேஷனையும் ஒன் பண்ணி வைங்கோ. பர்சனலைஸ் பண்ணாதீங்கோ. ஒன் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி மாணவர்களே. தொடர்ச்சியாக மிச்ச கேள்விகளுக்கான விடைகளுடன் சந்திப்போம்.